சேனலில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம லாஸ்ட்டாக வந்து 10த்துக்கும் 12த்துக்கும் அந்த Important questions என்னென்னு பார்த்துருந்தோம். அதில் ஒருத்தவங்க கமெண்ட் போட்டிருந்தீங்க, 11த்துக்கும் இதே போல் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தீங்க. ஆல்ரெடி நான் பிளான் வச்சுருந்தேன் 11த்துக்கு போடணும்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் கேட்டனால உடனே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி வீடியோவை எடுத்துக்கிட்டு ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல தான் குறுவினா எப்படி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, குருவினாவை பொறுத்த வரைக்கும் மோஸ்ட்லி இந்த மாதிரி ஓன் ரைட்டிங், க்ரியேட்டிவ் ரைட்டிங் கேட்பாங்கல்ல, கம்பல்சரி உங்களுக்கு அந்த ஓன் ரைட்டிங், க்ரியேட்டிவ் ரைட்டிங் ரிலேட்டடாக ஒரு கான்செப்ட் இருக்கும். கொஸ்டின்ஸ் எப்படி கேட்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பேச்சு மொழி எழுத்து மொழியை காட்டிலும் உணர்ச்சி வெளிப்பாட்டு சக்தி மிக்கது ஏன்? இப்போது இது ரெண்டுத்துக்கும் உங்களுக்கு புக்லேயும் ஒரு சில லைன்லாம் நீங்கள் இருக்கும். ஆனால் இதெல்லாம் இந்த மாதிரி கொஷின்ஸ் எல்லாம் நீங்கள் க்ரியேட்டிவாக டெவலப் பண்ணி எழுதும் போது மார்க்ஸ் நிறைய கிடைக்கும். ஆனால் குருவினாக்கு நீங்கள் அவ்வளோ மெனக்கடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. என்ன கீ பாயிண்ட்டோ அதை மட்டும் சொன்னால் போதும். அடுத்து வந்து இந்த மாதிரி இலக்கண குறிப்புகள் எல்லாம் குருவினால் மோஸ்ட்லி கேட்க மாட்டாங்க, உங்களுக்கு 1 மார்க்ஸ்லேயே கேட்டு முடிச்சிருவாங்க. இந்த பாயிரம் பற்றி நீ அறியும் கருத்து யாது, இது முக்கியமான கொஸ்டின், இதை படித்து வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, உயிரெழுத்து 12, திருக்குறள் நாலடியார், இச்சொற்களில் எவ்வகை ஈற்றெழுத்துக்கள் அமைந்துள்ளன? ஈற்றெழுத்துக்கள்னும் போது இதுவும் உங்களுக்கு வந்து இலக்கணம் ரிலேட்டடாக இருக்க கொஸ்டின்ஸ் தான். இது வந்துலாம் 1 மார்க்ஸில் கேட்டுருவாங்க, குருவினால் கேட்க மாட்டாங்க. இந்த 5 கொஸ்டின்ஸில் நீங்கள் வந்து இந்த பாயிரம் பற்றின கொஸ்டின் கொஞ்சம் நல்லா படித்து வச்சுக்கோங்க. அதுக்காக வந்து மற்றதெல்லாம் படிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இல்லை. இப்போ எக்ஸாமுக்கு நீங்கள் போகிறீங்க, எக்ஸாமுக்கு போகும்போது நீங்கள் ஆல்மோஸ்ட் எல்லாமே படிச்சுட்ருப்பீங்க. அந்த லாஸ்ட் 1 ஹவரில் நீங்கள் ஏதாவது ஒன்றை மட்டும் நல்லா டீப்பாக படிக்கணும் அப்படின்னு நினைப்பீங்கள்ல, அந்த ஒரு 1 ஹவரை இந்த கொஸ்டின்ஸ்க்கு நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு சிறுவினா அப்படின்னு எழுதும் போது நீங்கள் ஒரு 1 பேஜுக்கு எழுதுகிற மாதிரி இருக்கும் மார்க்ஸ். அப்போ தான் 1.5 பேஜ் கிட்டே எழுதுகிற மாதிரி இருக்கும். அப்போ தான் மார்க் வந்து கொடுப்பாங்க. இந்த மாதிரி குறுவினா சிறுவினா அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கொஸ்டின்ஸ் பார்க்கலாம் ஃபஸ்ட்டு, அப்புறம் எது இம்பார்ட்டன்றதை பார்க்கலாம். வில்வரத்தினம் பாடிய பல்லாண்டு வாழ்த்து தமிழ்தாய் வாழ்த்துக்கு எங்கனம் பொருந்துகிறது? இதெல்லாம் இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் கொஞ்சம் டிஃபிகல்ட்டான கொஸ்டின்ஸ். ஏன்னா ஒரு செய்யுளை இன்னொரு செய்யுளோட கம்பேர் பண்ணி அதுக்குள்ளே இருக்க கன்க்ளூஷனை உங்களுக்கு கொடுக்க சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் படிங்க நல்லா கிளியராக. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா, என்னுயிர் தமிழ் என்பேன் என்னும் தலைப்பில் நீவீர் கொண்டுள்ள மொழி பற்று. ஸோ நான் சொன்னது இதுதான். இப்போ உங்களுடைய மொழி பற்று என்ன அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்டருந்து கேட்குறாங்க, ஓகேங்களா? அப்போ இது எப்படிப்பட்ட கொஸ்டின் அப்படின்னா, இது ஓன் ரைட்டிங், நீங்களே சிந்திச்சு எழுதுகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நீங்கள் செலக்ட் பண்ணி எழுதலாம். ஏன்னா நீங்கள் என்ன பாயிண்ட்ஸ் கொடுக்குறீங்களோ அதுக்கு தான் மார்க்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த மாதிரி வந்து கூற்று, கவிதை, செய்யுளுடைய அடிகள் இதெல்லாம் கொடுக்குறாங்கன்னா அதெல்லாம் நீங்கள் அட்டன் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா ஒரு சில கொஸ்டின்ஸ்க்கு என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இப்போ 28வது கொஸ்டின் கண்டிப்பாக நீங்கள் அட்டன் பண்ணணும். மோஸ்ட்லி இந்த மாதிரிலாம் வந்து திருக்குறளில் கேட்பாங்க. கண்டிப்பாக நீங்கள் அதை அட்டன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி, இல்லைனா மைனஸ் மார்க்கில் போகுன்ற மாதிரி கூட ஒரு சில டைம் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது இம்பார்ட்டன்ட். மொழி முதல் இறுதி எழுத்துக்கள் யாவை, ஒவ்வொன்றிற்கும் எடுத்துக்காட்டு தருக அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இது பொதுவாக வந்து இலக்கணம் கொஸ்டின்ஸில் வந்துரும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நீங்கள் படித்து வச்சுக்கோங்க. மெட்ரிகுலேஷன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெடுவினா அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா இது Quarterly Exam தான். அவங்களுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு 3 இல்லைன்னா 4 யூனிட்ஸ் தான் வந்து நடத்தியிருப்பாங்க. இதுக்குள்ளே இருக்க அந்த விரிவானம் கொஸ்டின் ஏதாவது ஒரு பாடம் தான் கண்டிப்பாக வரும். இந்த நாலுமே நீங்கள் படிச்சிட்டீங்க, இதில் எந்த நாளில் எந்த கொஸ்டினில் கான்ஃபிடென்ட்டாக இருக்கீங்களோ அந்த துணை பாடத்தை செலக்ட் பண்ணுங்கள். ஆனால் 10 மார்க்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது இந்த மாதிரி கம்பேர் பண்ணுறாங்க பாருங்கள், டிஃப்ரென்ஸ் என்ன, இதில் இருக்க நிறைக்குறை என்ன அப்படின்ற மாதிரி கொஸ்டின்ஸ் வரும்போது அந்த கொஸ்டினை நீங்கள் செலக்ட் பண்ணும்போது உங்களால் நிறைய பாயிண்ட்ஸ் கொடுக்க முடியும். நீங்கள் மொழியை வெளிப்படுத்தும் நிலையில் பேச்சு மொழியையும் எழுத்து மொழியையும் எவ்வாறு உணர்கிறீங்க? பேச்சு மொழி ஈஸியாக, எழுத்து மொழி ஈஸியாக, எது ரொம்ப வெளிப்பாடு கொண்டது, எதில் நிறைய உணர்ச்சி இருக்குது, எதை வச்சு நம்மளால் ஈஸியாக ஒரு விஷயத்தை புரிய வைக்க முடியும், இந்த மாதிரி டிஃப்ரென்ஸு நிறைக்குறைகள் கேட்குற கொஷின்ஸ் எல்லாம் நீங்கள் கண்டிப்பாக செலக்ட் பண்ணுங்கள். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், கண்டிப்பாக இந்த கொஸ்டின் கேட்பாங்க. நன்னூல் பொதுப்பாயிரம் சிறப்பு பாயிரம் வாயிலாக அறியலாகும் செய்திகள், கண்டிப்பாக இதெல்லாம் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இது நான் ஆல்ரெடி சொன்னேன்ல, இந்த திணை பாகுபாடு, இது வந்து அந்த துணை பாடத்தில் இருக்கிறது தான். இந்த மொழியை ஆள்வோம், மொழியோடு விளையாடு, சாரி <laughs> மொழியோடு விளையாடு, இதெல்லாம் நம்ம வந்து கண்டிப்பாக இது அவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டு கேர்லெஸ்ஸாக விடக்கூடாது, கண்டிப்பாக படிக்கணும். இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். உங்களுக்கு தமிழாக்கம் தருகன்றது இப்போ புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க. டிஎன்பிஎஸ்சிக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்களும் இது படிக்கிறாங்க. பிறமொழி சொற்களை தமிழ் படுத்துக, இதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இதெல்லாமே நம்மளோட மொழின்னு நினச்சிட்டு இருப்போம், ஆனால் இது பிற மொழி. இது உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியுதுன்றதை கண்டிப்பாக 1 மார்க்ஸில் கேட்பாங்க. அடுத்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நீங்கள் படிக்கணும். அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, இது வந்து ஒரு நிகழ்ச்சி நிரல் அப்படின்னா ஒரு இன்விடேஷன். இது நிகழ்ச்சி நிரலை படித்து நாளிதழில் செய்தியாக வெளியிட வேண்டிய முதன்மை ஆசிரியருக்கு, அதாவது பிரின்சிபலுக்கு நீங்கள் ஒரு லெட்டர் எழுதணும். இதெல்லாம் வந்து ஃபார்மல் லெட்டர், இந்த மாதிரி ஃபார்மல் லெட்டர்லாம் கண்டிப்பாக நீங்கள் செலக்ட் பண்ணணும். அதாவது உங்களுக்கு கண்டென்ட் கொடுத்துட்டாங்க, இது மாதிரி ஒரு ப்ரோக்ராம் நடக்க போகுது இந்த டைம்லேருந்து இந்த டைம்குள்ளே, இந்த ப்ரோக்ராம் பற்றி நீங்கள் உங்கள் பிரின்சிபலுக்கு ஒரு லெட்டர் எழுதணும். இந்த மாதிரி கொஷின்ஸ் எல்லாம் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணிடக்கூடாது, படிக்கணும்.
அடுத்து எடுத்துக்கிட்டோன்னா இந்த மாதிரி பேராகிராஃப் கொஸ்டின்ஸ்லாம் எனக்கு தெரிஞ்சு இப்போ 11th 12த்துக்குலாம் வரதே கிடையாது. அதாவது காம்ப்ரிஹென்ஷன்ஸ், ரீடிங் காம்ப்ரிஹென்ஷன்ஸ்லாம். மொழியோடு விளையாடு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோன்னா இந்த மொழியோடு விளையாடுன்றது விளையாட்டுத்தனமாக இருக்கும். அதாவது ஆப்ஷன்ஸ் வச்சு கேட்குற மாதிரி, மனப்பாடம் பண்ணி எழுதுகிற மாதிரி இருக்காது. இதுவுமே இம்பார்ட்டன்ட் தான். இதில் மோஸ்ட்லி கிராமர் தான் கேட்குறாங்க. ஓகே, இப்போ இந்த யூனிட்டில் இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. அண்டு ஃபைனலாக இதுவும் நம்ம படிக்கணும். இதுலேருந்து கண்டிப்பாக ஒரு 1 மார்க் கேட்பாங்க. கலை சொல் அறிவோம், இதையும் ஸ்கிப் பண்ணிடக்கூடாது. செகண்ட் யூனிட்டுன்னு சொல்லி இப்போ இங்கே வந்திருக்கோம். இதுலேயும் அதே தான். இதில் இருக்க குருவினாக்கள் பார்த்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேட்குறாங்க பார்த்தீங்களா. ஏதிலியாய் குருவிகள் எங்கோ போயின, இந்த தொடரின் பொருள் யாது? அதே போல் இந்த இடம் சுட்டி பொருள் விளக்குக, இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த பகுபத உறுப்பு இலக்கணம் அறிக, இதுவும் நமக்கு இலக்கணம்லேயே மோஸ்ட்லி கேட்டுருவாங்க. இந்த மாதிரி மோஸ்ட்லி இந்த மாதிரி இலக்கணம் கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்து நமக்கு இந்த குருவினா சிறுவினால அந்த அளவுக்கு வராது. உங்களுக்கு 1 மார்க்ஸ்லேயே கவர் பண்ணிடுவாங்க. அதனால் பயப்பட வேணாம். அடுத்து சிறுவினா அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா வேதி கலப்பில்லாத பூச்சிக்கொல்லி நடைமுறைக்கு சாத்தியமா, உன் கருத்தை எழுதுக. இதுதான் வந்து நான் ஓன் ரைட்டிங், கிரியேட்டிவ் ரைட்டிங் சொல்கிறேன். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் நம்மளாம் எழுதுறது தான். அதனால் நீங்கள் கொடுக்குற பாயிண்ட்ஸுக்கு தான் மார்க்கு. அதே போல் இங்கே பாருங்கள், சலச வாவியல் செங்கயல் பாயும் இடம் சுட்டி பொருள் விளக்குக. இது போல் இடம் சுட்டி பொருள் விளக்குகன்னு கேட்குறதெல்லாம் கண்டிப்பாக கேட்பாங்க, படிக்கணும். அதே போல் இங்கே பாருங்கள், ஐங்குறு நூற்று பாடல் சுட்டும் திணை முதல் பொருள் கருப்பொருளை அட்டவணைப்படுத்துக. இந்த மாதிரி அட்டவணைப்படுத்துறது, வேறுபடுத்தி காட்டுகன்றது, இதெல்லாம் கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக நம்ம படிக்கணும். அடுத்து இனவெழுத்துடைய பங்கு, இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு அந்த அளவுக்கு கேட்க மாட்டாங்க. இனவெழுத்துனாலே அது இலக்கணம்குள்ளே வந்துடுது. அதெல்லாம் மோஸ்ட்லி உங்களுக்கு 1 மார்க்ஸ்லேயே கவர் பண்ணிடுவாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த பாருங்கள், இந்த திருமறை முருகன் பள்ளி, இது செய்யுள் வினாக்களில் வரும், கண்டிப்பாக கேட்பாங்க, படிச்சுக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு யானை டாக்டர் தான் இருக்கிறதுலே ஈஸியான கதை உங்களோட 11th standard book அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோன்னா நீங்கள் நிறைய விஷயங்கள் அதில் எழுதலாம். அதனால் யானை டாக்டரை படித்து வச்சுக்கோங்க. சுற்றுச்சூழலை வளப்படுத்துவது இயற்கை வேளாண்மையே என்னும் தலைப்பில் மேடை பேச்சிற்கான உரை. இப்போ இந்த கட்டுரையை நீங்கள் மேடை பேச்சாக மாற்ற போகிறீங்க. அந்த மாதிரி எழுதுறது. ஆல்ரெடி நான் சொன்னது தான், மொழியை ஆள்வோம்லாம் ஸ்கிப் பண்ணக்கூடாது, கண்டிப்பாக படிக்கணும். இதுக்குள்ளே இருக்கிற விஷயங்களை பாருங்களேன். உங்களுக்கு ஒரு பேராகிராஃப் கொடுத்துருக்காங்க. இந்த பேராகிராஃப்லேருந்து என்ன கேட்டிருக்காங்கன்றது பாருங்கள். உடல்நிலை மெய் மயக்கம், வேற்று நிலை மெய் மயக்கம், அதாவது ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இலக்கணம் கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. இந்த புக் பேக் ஆன்சர்ஸ்லாம் கூட நம்ம சேனலில் வீடியோவாக போட்டிருக்கோம், அதையும் பாருங்கள். நெக்ஸ்ட் இந்த மயங்கொலி சொற்கள்லாம் அந்த அளவுக்கு எனக்கு தெரிஞ்சு கேட்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, லேசாக பார்த்தா போதும்.
இப்போ இங்கே கொடுத்துருக்காங்க ஒரு அட்வர்டைஸ்மெண்ட். இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை நீங்கள் ஒரு பேராகிராஃபாக மாற்றணும். இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நம்ம ஸ்கிப் பண்ணாமல் படிக்கணும். இந்த நயம் பாராட்டல் கூட நான் உங்களுக்கு தனியாக வீடியோ போட்டிருக்கேன். எண்ணங்களை எழுத்தாக்குக கேட்பாங்க, எல்லாமே உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் தான். இந்த மாதிரி இதெல்லாம் கேட்க மாட்டாங்க. நெக்ஸ்ட்டு இதுக்குள்ளே இருக்கிற விஷயத்தை பார்த்தீங்களா? சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு, இயற்கை பாதுகாப்பு குறித்த முழக்கத் தொடர்கள் எழுதி காட்சிப்படுத்துக. இதெல்லாம் கூட அந்த அளவுக்கு நம்ம படிக்கணுன்ட்டு இல்லை. நெக்ஸ்ட்டு அடுத்த யூனிட் போகலாம். தேர்ட் யூனிட் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா இதில் பலவுள் தெரிகள்லேருந்தே பார்க்குறதுக்கு எல்லாமே இம்பார்ட்டன்ட் மாதிரி தான் தெரியுது. ஏன்னா இலக்கணமும் கொடுத்துருக்காங்க, ஆசிரியர்கள் பற்றின குறிப்பும் கொடுத்துருக்காங்க. அதனால் அதுலேருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. காவடி சிந்து என்பது யாது? இந்த மாதிரி டெஃபினேஷன் ஆல்ரெடி நான் சொன்னது தான். இந்த மாதிரி டெஃபினேஷன், டிஃப்ரென்ஸு, அதில் இருக்க நிறை குறை, அட்டவணைப்படுத்துக, இது போலலாம் கொஸ்டின்ஸ் வந்து கண்டிப்பாக கேட்பாங்க. அந்த மாதிரி இருந்தால் ஸ்கிப் பண்ணக்கூடாது, படிச்சுக்கணும் நல்லான்றதை சொல்ல வரேன். நல்ல குறுந்தொகை குறித்து அறியும் செய்தியாது? நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் அந்த தேர்ட் யூனிட்டை பார்க்கும்போது எல்லாமே இம்பார்ட்டன்ட் மாதிரி தெரியுது. தமிழர்கள் புகழ் பழி, இதுவும் இம்பார்ட்டன்ட். ஏன்னா இதில் வந்து நிறைய செய்யுள் தான் இருக்குன்னு நினைக்கிறேன் இந்த யூனிட்டில். அடுத்து சிறுவினா அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா, மலை மனித வாழ்வில் சிறப்பிடம் பெற்றுள்ளது என்பதை எடுத்துக்காட்டுகளுடன் விவரிக்க, இம்பார்ட்டன்ட் இதெல்லாம். தமிழ் பண்பாட்டின் அடையாளம் காவடி சிந்து, இதுவும் இம்பார்ட்டன்ட். இதெல்லாம் ஓகே. பகுபத உறுப்பிலக்கணம்லாம் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பெரிய பெரிய கான்செப்டெல்லாம் டஃப்பான இதெல்லாம் உங்களுக்கு எக்ஸாமில் கேட்க மாட்டாங்க. அந்த டைமில் உங்களால் எதை ஈஸியாக எழுத முடியும், எந்த விஷயத்துக்கு நீங்கள் நிறைய டைம் எடுத்துக்க வேணான்ற மாதிரி சின்னதாக தான் கேட்பாங்க. அதனால் பயப்பட வேணாம். புறநானூறு பாடலில் கருத்திற்கு இணையான குறட்பாக்கள், இதெல்லாம் ஓன் ரைட்டிங். புறநானூறு பாடலை வச்சு ஏதாவது திருக்குறள் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்கள் எழுதலாம். நெடுவினா, வாடிவாசல் கூட எனக்கு தெரிஞ்சு ஓகே தான். பட் யானை டாக்டர் அளவுக்குலாம் வாடிவாசல் வந்து ஈஸி கிடையாது. இருந்தாலும் உங்களுக்கு நீங்கள் அந்த விஷயத்தை க்ரியேட்டிவாக நயமாக எழுதணும், இதுதான் விஷயம். பாதசாரிகள் வழிநடை பாடலாக காவடி சிந்து உள்ளது. இக்கூற்றை அண்ணாமலையாரின் பாடல் வழி மதிப்பீடு செய்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் படிக்கணும். அடுத்து இந்த மொழியை ஆள்வோம், ஓகே, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான். இந்த மாதிரி சின்ன சின்ன வல்லின மெய்களை இட்டும் நீக்கியும் எழுதுக, இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன டாஸ்க்காக கண்டிப்பாக உங்களுக்கு 1 மார்க்ஸில் கொடுப்பாங்க. தமிழாக்கம் தருகன்றதும் ஸ்கிப் பண்ணக்கூடாது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அறிவிப்பு பதாகை ஒன்று இருக்குது. இதை படிச்சுட்டு நீங்கள் வந்து ஒன்று க்ரியேட் பண்ணணும். நோட்டீஸ் போர்டு, அதாவது அறிவிப்பு பதாகைனா ஓகே. கட்டுரை எழுதுக. கட்டுரைக்கு கான்செப்ட் கொடுத்துருக்காங்க. பண்பாட்டை பாதுகாப்போம், பகுத்தறிவை போற்றுவோம். இது வச்சு ஒரு கட்டுரை எழுதணும். இந்த மாதிரி கட்டுரையெல்லாம் புக்லேயே இருக்கனால அதெல்லாம் ஸ்கிப் பண்ணக்கூடாது.
ஓகே, இப்போ இங்கே சித்திர கவினா என்னன்றது சொல்லியிருக்காங்க. ஓகே, வேறு ஒன்றும் இல்லை. நெக்ஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்கன்னா வேறு ஒன்றும் இதில் இந்த யூனிட்லாம் கொடுக்கல. கலைச்சொல் அறிவோன்றதை ஸ்கிப் பண்ணக்கூடாது. இப்போ இந்த யூனிட்குள்ளே என்னென்ன விஷயங்கள் இருக்குது, என்னென்ன பார்க்கலாம், என்னென்ன ரொம்ப டீப்பாக பார்க்க வேணாம், ஸ்கிப் பண்ணலான்றதை இந்த வீடியோவில் பார்த்தோம். இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் போடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.